வணக்கம். என்னுடைய அன்பு நண்பர்களுக்கு கோவையிலிருந்து உங்கள் அன்பு சகோதரன் ALP CR Muthu பேசுகிறேன். உங்களுக்கெல்லாம் ஒரு தகவலை பரிமாற வேண்டும் என்று வந்திருக்கிறேன். ஏமாற்றத்திலிருந்து என்னை எப்படி காத்தது இந்த ஜோதிடம் என்று உங்களுக்கு சொல்லலாம் என்று வந்திருக்கிறேன். இந்த ஃபேஸ்புக்கில் ஏடு போடுறதுனால நிறைய பேர் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து சாட் பண்ணுவாங்க. அவங்க சாட் பண்ணும்போது அவர்கள் என்ன செய்கிறார்கள், நம்முடைய வாட்ஸ்அப் நம்பர் கேட்குறாங்க. சரி, ஏதோ ஜோதிடம் பார்ப்பதற்காக கேட்குறாங்கன்னு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். திடீரென்று அவர்கள் என்ன சொல்லுவார்கள், நான் ஒரு பேங்கிலிருந்து ரிட்டையர்டாகி இருக்கிற ஆஃபீஸர், அரசியல் இருக்கிறேன், நான் ஒரு $5 லட்சம் உங்களுக்கு உங்களுடைய தொழிலில் முதலீடு போடலாம் என்றிருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லுவார். முதலாவது நமக்கு அப்படியெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமா என்பதை நம் ஜோதிடத்தின் மூலம் அறிந்து கொள்ளலாம். இரண்டாவது, அப்படி சொல்லுகிற நபரை நாம் நம்புவதில்லை. நமக்கு ஒரு பேராசை இல்லாதான் நாம் நம்புவதில்லை. எனக்கு ஒரு நபர் அப்படி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, நீங்கள் ரியல் எஸ்டேட்டும் கூட செய்கிறீர்கள் அல்லவா, நான் இந்த நாட்டில் இருக்கிறேன், ஒரு அரசியல்வாதி, பேங்க் ரிட்டையர்டு, ஒரு வைஸ் சான்சலர், ஒரு நல்ல ஒரு VP ஆக இருந்து நான் ரிட்டையர்டாக இருக்கிறேன் என்றெல்லாம் சொன்னார். உடனே நான் கேட்டேன், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து டைமை கொடுங்க என்று கேட்டேன். அவர் டேட் ஆஃப் பர்த்து கொடுத்தார், எல்லாம் கொடுத்தார். விக்கிபீடியாவிலிருந்து எடுத்து கொடுத்தார். அவருடைய பேர் ஒரு காட்வின் அப்படின்னு ஒரு பேர், அவர் வேறொரு தேசத்தினுடைய பேர். அது விக்கிபீடியாவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் வேணால் என்னை நான் யார் என்று தெரிந்து கொள்வதற்காக விக்கிபீடியாவில் நீங்கள் போய் என்ன பேரை போட்டு செக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரியும்னார். செக் பண்ண காட்வின் தான் இருக்குது, கரெக்டு. அதில் இருக்கிற ஃபோட்டோவும் இவர் வச்சிருக்கிற ஃபோட்டோவும் ரெண்டு ஒன்று தான். ஆனால் அவர் கொடுத்த நேரம் இருக்கிறது பாருங்கள், அது ஒரு தவறான நேரம். அந்த நேரப்படி நம் ஜாதகத்தை போட்டால் ஒரு தொடர்பு இல்லை. எப்படி இல்லை? சாதாரணமாக ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு நல்ல ஒரு ஹையர் போஸ்டில் இருக்கணும் அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு கவுன்சிலராக இருக்கணும்னா கூட செவ்வாயும் குருவும் சேர்ந்திருந்தால்தான் ஒரு கவுன்சிலர் போஸ்ட்டுக்காவது போக முடியும், ஒரு தலைமைத்துவ பதவிக்கு போக முடியும். அது அதில் இல்லை. சூரியன் வலுத்தும் இல்லை, அரசியல்வாதியும் இல்லை. சரி, நிறைய பணம் வச்சிருக்கிறேன்னு சொல்கிறார, இருக்கான்னு பார்த்தா குருவோடு கூட சனி சேரவில்லை, சுக்கிரனோடு கூட சனி சேரவில்லை. இப்படி கிரகச் சேர்க்கைகள் எதுவுமே இல்லை. சும்மா அப்படி மேலோட்டமாக பார்த்த உடனேயே ஆழமாக உள்ளே போய் நட்சத்திர புள்ளிகளை எல்லாம் அவர் ஆலோசிக்கவில்லை. நான் மேலோட்டமாக பார்த்த உடனே இது ஒரு தவறான நபர் என்று அறிந்துவிட்டேன். நான் உடனே சொன்னேன், நீங்கள் இது சரியான நபர் காட்வின் அல்ல என்று சொன்னேன். ஏனென்றால் அவர் சரியான நேரத்தை கொடுத்திருந்தால் சரியாக எல்லாம் காட்டியிருக்கும். அப்படியெல்லாம் சில வேளைகளிலே ஆன்லைனிலே நீங்கள் விளம்பரம் போடுகிற போது உங்களிடத்தில் தொடர்பு கொண்டு உங்களை சோதிப்பதற்கல்ல, உங்களிடத்திலிருந்து கொள்ளையடிப்பதற்காக சில முயற்சிகள் எடுப்பார்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறத பார்த்தா பிரமாதமாக இருக்கும். நான் உங்களுக்கு முதல்ல என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்புவேன், செக் பண்ணுவேன், அப்புறம் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் ரெப்ரசன்டேட்டிவ் வர்றதுக்காக பணம் கொடுங்க, ஃப்ளைட் டிக்கெட் பணம் கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்கன்னு சொல்லி நம்மளிடத்திலிருந்து பிடுங்குவார்கள். நம்ம ஏதோ ஒரு பிரசன்னத்தில் பார்த்துட்டு தவறான நபர் என்று அறிந்து கொள்கிறோம். ஆனாலும் கூட ஃபேஸ்புக்கில் விளம்பரம் போடுகிற, ஃபேஸ்புக்கில் நீங்கள் ஷேர் பண்ணுகிற உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக நீங்கள் இருக்க வேண்டும். அப்போது நீங்கள் ஏஎல்பி சார்ட்டில் போட்டு டக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏதாவது அது நம்முடைய குருஜி சொல்லுகிற போது சொல்லுவார், ஏதாவது ஒரு ஜோதிடத்தை பறித்து கொள்ளுங்கள், எப்படியா ஒரு ஜோதிடத்தை படிச்சுக்குங்க, உங்கள் வாழ்க்கையில் அது செழிக்கும். அது உங்களுக்கு உறுதுணையாக, ஒரு லைட்டாக, ஒரு தீபமாக, ஒரு ஒளியாக, ஒரு விளக்காக, இருளான பாதைகளிலிருந்து நகர்ந்து போவதற்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும் என்று சொல்லுவார். அது உண்மை, அத்தனையும் உண்மை. இப்போது கூட கோவையிலே உங்களை படிக்க வைப்பதற்காக தேர்வு செய்வதற்கான நிறைய வலைத்தளங்களில் விளம்பரங்கள் போட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சேரணும்னு விருப்பம் இருந்தால் சேருங்க. துல்லியமான உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் என்னுடைய எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். ஏஎல்பி மூலமாக உங்களுக்கு துல்லியமான ஜாதக பலன்களை உங்களுக்கு சொல்லித்தரப்படும். அன்பு சகோதரர்களே, எந்த வேளையிலும் இன்னொருத்தர் பணத்துக்கு ஆசைப்படக்கூடாது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.